வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நடந்து முடிந்த தேர்தலில் பிஜேபியுடைய முழு தோல்விக்கு காரணம் என்ன சார்?
ம் நான் முழு தோல்வின்னு நான் சொல்ல மாட்டேன் சார்.
ஆ
ஏன்னா அவங்களுக்கு இருந்த வாக்குகள் வாக்குகள் அந்த கட்சிக்கு உண்டான வாக்குகள் வாக்குகளில் கம்பேர் பண்ணும்போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கொஞ்சம் அதிகமாகவே எடுத்திருக்காங்க.
சரி.
அதில் வந்து எந்த விதமான மாறுபட்ட கருத்து கிடையாது. பட் ஒர்க்கிங் ஸ்டைல் இருக்குங்க இல்லையா, அது வந்து அவங்க போட்டி போட்டது வந்து டிஎம்கேவோட, ஏடிஎம்கேவோட நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா ஏடிஎம்கேயில் நான் ஏன்னா களத்தில் நான் இருந்தேன். களத்தில்னா அன்னைக்கு ஏப்ரல் பத்தொம்போதாம் தேதி அன்னைக்கு தமாக சார்பில் வேணுகோபாலுங்கிறவர் நின்னார் எங்கள் கட்சி சார்பில். ஸோ அவருக்கோசரம் நான் வேலை செஞ்சதுனால நான் எல்லா பூத் எங்கள் சைடு எங்கள் வார்டு எண்பத்தெட்டு எண்பத்தொம்போது நூறு இந்த வார்டெல்லாம் நான் பார்த்துட்டு இருந்ததுனால எனக்கு வந்து எப்படி அங்கே வேலை நடந்ததுங்கிறது தெரியும். இப்போ இந்த பூத் ஸ்லிப் கொடுப்பாங்க இல்லையா, அந்த இது அந்த மாதிரி பூத் ஸ்லிப்பு வந்து அந்த எஸ்பிஓஎஸ் ஸ்கூல் தான் booth polling booth area. S B O S ஸ்கூலில் வலது பக்கத்தில் ரெண்டு டேபிள் போட்டுட்டு இந்த பக்கம் ஒரு டேபிளில் டிஎம்கே வாக்காளர் பட்டியல்கள் வச்சுட்டு இருந்தாங்க. அதே மாதிரி வல இடது பக்கத்தில் ஒரு ஐநூறு மீட்டர் தள்ளி டிஎம்கே வந்து ஒரு வாக்காளர் பட்டியல் வச்சுருந்தாங்க. எதிர்க்க ஒரு ரோடு இருக்கும், அந்த ரோடில் அங்கேயும் வந்து டிஎம்கே வச்சுருந்தாங்க. ஒரு மூணு இடத்துல வாக்காளர் பட்டியல் வச்சு டேபிளில் உக்கா உக்காந்துட்டு அங்கே அங்கங்கே ஒரு நாலு பேர் உட்காந்துட்டு வேலை பார்த்தாங்க. ஏடிஎம்கே ஒரே ஒரு இடத்துல வலது பக்கத்தில் ஒரே ஒரு இடத்துல தான் அந்த டேபிள் போட்டு உக்காந்தாங்க. பிஜேபி ரெண்டு இடத்துல இருந்தாங்க. பிஜேபி ரெண்டு இடத்துல இருந்தாங்க. பிஜேபியோட எங்களோட தமாக க கொடி இருந்தது. அப்புறம் பானை பாமக பாமக தினகரன் கொடியும் இருந்தது. தினகரன் தான் இந்த குக்கர் அவங்களுக்கு இந்த ஏடிஎம்கேல இந்த அம்மாவோட படத்தோட அவங்களும் இருந்தாங்க. ஸோ அதனால் ஏடிஎம்கேல கொடி ஒரு ஒரே ஒரு கொடி தான் இருந்தது, ஏடிஎம்கே கொடியை தவிர இருந்தது. டிஎம்கேல டிஎம்கே கொடியை தவிர வேறு எந்த கொடியும் இல்லை. அந்த மாதிரி இருந்தாங்க. ஆனால் ஒரு சாதாரணமாக ஒரு வாக்காளர் வந்து ஒரு பூத்துக்கு போகும்போது அவங்க வந்து இப்போ அவங்களுக்கு கண்ணில் படுறது வந்து டிஎம்கே. அவங்க வந்து நேரக்காக அவங்க பார்த்துட்டு கூப்பிட்டு வாக்காளர் பட்டு வாக்காளர் பேர் இருக்கா என்ன எங்கே இது பார்த்துட்டு அங்கே இது பண்ணிட்டு இந்த இடத்துக்கு போங்க அங்கே இடத்துக்கு போங்க அப்படின்னாங்க. இப்படி அவங்க வந்து ஒரு சர்வீஸ் மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. நான் பொதுவாகவே சொல்கிறேன், நான் எலெக்ஷன் வந்து இரவ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் ஏப்ரல்னு வரும்போது டிஎம்கேவோட ஒர்க்கிங் ஸ்டைலில் வந்து நீங்கள் பிரச்சாரம்லாம் விட்டுடுங்க, அவங்களோட க கட்சி, அவங்களோட கொள்கை, அவங்களோட அவங்கள பற்றி நிறைகள் குறைகள் இதெல்லாம் எனக்கு நான் விட்டுருங்க. வேலை செய்கிறது கட்சி வாக்காளர் பட்டியல் கிடைச்ச உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க இந்த பணத்தை கொடுத்தாங்கன்னா கார்பரேஷனில் பணம் கட்டினாங்கன்னா அவங்களுக்கு வாக்காளர் லிஸ்ட் வந்துடுது. ஒரு ஆறு ஏழு மாதம் முன்னாடியே அவங்க வாக்காளர் பட்டியலில் இப்போ யார் யார் இருக்காங்கங்கிறது ஒவ்வொரு பூத்தில், அதாவது நாம் எஸ்பிஓஏ ஸ்கூல்னு வச்சுக்கோங்க, ஒரு ஆயிரம் பேர் ஓட்டு போடுறாங்கன்னு போடக்கூடிய இடங்கள் இடம்னு வச்சு வச்சுக்கலாம். அங்கே டிஎம்கே பீப்புள் என்ன பண்ணுறாங்க, அந்த பகுதி ஏரியா கா காரங்க அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு இருபது பேர்னு வச்சுக்கோங்க, இருபது பேரில் அவங்களுக்கு அவங்களுக்கு ஓட்டு போடக்கூடியவங்கன்னு ஒரு ஒரு ஐநூறு பேர், ஆயிரம் பேரில் ஒரு ஐநூறு பேர்னு ஐம்பது பர்சன்ட்னு வச்சுப்போமே, அது என்னங்கிறத வந்து டிட்டர்மின் பண்ணிடுறாங்க. ஸோ அவங்களது லிஸ்ட்டு இருக்கா, அவங்க இது இருக்காங்க, அவங்க அவங்க ஓட்டு போடுறத வந்து பார்த்துட்டு அவங்க ஓட்டு போடுறாங்கங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டோடு அவங்க வேலை செய்கிறாங்க, எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் என்னென்ன உண்டோ இதுன்னு. அதேமாதிரி பூ பூத்தில் வந்து அந்த அவங்களுக்கு வந்து இந்த பூத்தில் வேலை செய்கிற ஆளுகளுக்கு வாட்டர், ஜூஸு, காலையில் டிஃபன், மத்தியான சாப்பாடு, சாயந்தரம் டிஃபன், இதெல்லாம் வந்து அவங்க கொடுக்குறாங்க. கொடுக்க வேண்டிய அவசியம் தான் அது. ஏன்னா அவங்கள சாதாரணமாக இதில் வந்துட்டு அவங்க அதுதான் இதுன்னு இப்படி பண்ணும்போது அங்கே வந்து ஒரு ஒரு அது ஒரு மோட்டிவேட் பண்ணிட்டு இருக்காங்க. அன்னி அன்னைக்கு ஓட்டு போடுறத வந்து அந்த மோட்டிவேஷன் இருக்கு பாருங்க, அந்த அந்த பர்சன்டேஜ் ஆஃப் மோட்டிவேஷன் வந்து டிஎம்கே வந்து எயிட்டி பர்சன்ட்டு, பிஜேபி இது வந்து ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட்டு, ஏடிஎம்கே முன்ன எயிட் செவன் எயிட்டி பர்சன்ட் இருந்தது வந்து இப்போ தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்துடுது. அவங்களுக்கு ஏடிஎம்கேக்கு விழுந்த ஓட்டு அத்தனையும் அவங்க க டெடிக்கேட்டட் ஏடிஎம்கே போட்ட ஓட்டு தானே தவிர பப்ளிக் கிடையாது. அவங்க பிஜேபிக்கு போட்டாங்க, டிஎம்கேக்கு போட்டாங்க. இது வந்து த்ரூ அவுட் இருந்தது. இப்போ ராகுல் காந்தி வந்து தனக்கு தொண்ணூத்தொம்பது சீட்டு கிடைச்சதுன்றாரு, நான் அது ஒத்துக்கவே மாட்டேன். ராகுல் காந்திக்கு வந்து இங்கே டிஎம்கே காரங்க அப்படி வேலை செஞ்சாங்க. நான் ஒரு தப்போ ரைட்டோ ஒன்று ஒன்று சொல்கிறேன். திருவள்ளூர் போ தொகுதியில் அந்த சசிகாந்த் செந்தில் நின்னார், அவர் சவுக்கு சங்கருக்கு ரிலேட்டிவ். பொதுவாக என்ன பண்ணுவாங்க, இப்போ நான் எங்கள் கட்சிக்காரங்க அப்படின்னா இவ்வளோ பேசுகிறானே எதுக்கு அந்த ஆளுக்கு ஒர்க் பண்ணணும்னு நினைப்பாங்க. இது வந்து பொதுவான எல்லா கட்சிகளும் எல்லா எல்லா டிஎம்கே காரங்களுக்கும் உண் உண்டான ஒரு உணர்வு தான் அது. ஆனால் அவரை வந்து பெரிய வித்தியாசத்தில் வா வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வச்சாங்கன்னா அது டிஎம்கேவோட பங்கு ஜாஸ்தி. அவங்க என்னென்னா டெடிகேட் டெடிகேஷன் தான் டிஎம்கேவோட பிரதானமாக இருந்ததே தவிர, நீங்கள் அந்த ஓட்டு இதில் இன்றைக்கி வந்து அவங்க வந்து எவ்வளோ இந்த பர்சன்டேஜ் முப்பத்தெட்டு பர்சன்டேஜ் வாங்கினாங்க, நாற்பத்தெட்டு, அதெல்லாம் விடுங்க. இன்றைக்கி அவங்க ஜெயிச்சாங்க அப்படின்னா அந்த டெடிக்கேஷன். எனக்கு வந்து அன்றைக்கு வந்து பரந்தூரில் டிவியில் பரந்தூரில் எங்கள் ஓட்டு போடலை, அந்த இதில் ஓட்டு போடலை, அப்படி இப்படின்லாம் தகவல்கள் வந்திருந்தது. பட் இருந்தாலும் டிஎம்கேவோட டெடிக்கேஷனில் இவ்வளோ சீட்டு வந்ததுன்னா அது அவங்க பண்ண ஒர்க்கு, அந்த ஒர்க்குனால தான் வந்ததே தவிர மற்றபடி அவங்க அவங்களோட மைட் பி அவங்க குட் கவர்னன்ஸு சொல்லிக்கலாம், எல்லாம் வேணால் சொல்லலாம், அதெல்லாம் வந்து அப்பாற்பட்டு அப்பாற்பட்டது. அந்த களத்தில் ஒர்க் பண்ணது வந்து இருக்குது. இந்த இந்த இதை பார்க்கும்போது எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயும் விஜய் வந்தாலும் சரி, எவன் வந்தாலும் சரி, இதை பிரேக் பண்ணி அடிக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு சாத்தியமானு தெரியல. கண்டிப்பாக சார். ஏன்னா உங்கள்கிட்ட வந்து வாக்காளர்கள் வந்து உங்கள் கையில் இருக்காங்க. இப்போ டிஎம்கே கையில் வாக்காளர் இருக்காங்க சார். இப்போது அவங்களோட இப்போ டிஎம்கே டெடிக்கேட்டட் டிஎம்கே ஒரு முப்பது பேர் இருக்காங்க, ஒரு நூறு பேரில் முப்பது பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. நீ அவங்கள பார்த்துட்டு எனக்கு ஓட்டு போடுங்கப்பா அப்படின்னு சொன்னால் அந்த முப்பது பர்சன்ட் வந்துடுது. அதை சொல்லக்கூடிய ஒரு ஆள் அங்கே இருக்காங்க. விஜய்க்கு அந்த மாதிரி வருவாங்கங்கிறது என்ன நிச்சயம் இருக்கு? என்ன நிச்சயம் இருக்கு சொல்லுங்க? என்ன நிச்சயம் இருக்கு?
இல்லை, விஜய் வர்றதை விட இப்போ டிஎம்கே டிஎம்கே ஏடிஎம்கே பாமக இவங்கெல்லாம் மீதி என்ன ஓட்டு முப்பது பர்சன்ட் இருக்கு மீதி.
எந்த கட்சி பிஜே இதை மீதி இருக்கு சார், மீதி ஸ்பிளிட் ஆகும், மற்ற ஸ்பிளிட் ஆகும்.
ஆமாம், அது அது மற்ற ஆகும். ஆ
நாம் தமிழர் வந்து அவங்களும் ஒர்க் பண்ணாங்க சார்.
அவங்க ஆ
நான் இந்த தடவை பார்க்கும்போது நாம் தமிழரும் அவங்களும் டேபிள் போட்டு ஒர்க் பண்ணாங்க. பட் என்ன ரீச் ஆகலையே தவிர அங்கங்கே ஒர்க் பண்ணாங்க. ஆனால் எனக்கு என்ன ஒரு பெரிய வருத்தம்னா, அப்படியே எங்கேயோ வானத்தில் இருந்த ஏடிஎம்கே சார், அவங்க வந்து இப்படி வந்து போலிங் பூத்தில் ஒரு டேபிள் ரெண்டு டேபிள்னு இருந்தது தான் எனக்கு பெரிய ஆச்சரியம். இதே இதே வந்து நான் டூ தௌசண்ட் நைன்டீனில் ஓட்டு போட போனேன். அப்போ பிஜேபியில் ஒரு டேபிள் தான் இருந்தாங்க, ரொம்ப பேர் கம்மியாக தான் இருந்தாங்க. அப்போ இவங்க இவங்க ரெண்டு பேர் மூணு பேருக்கு ரெண்டு பேர் இருந்தாங்க. பட் அந்த அளவு இல்லை. இப்போ ஜெயலலிதா பீரியடில் இருந்தபோது இல்லை, ஜெயலலிதா பீரியடில் வேறு மாதிரியாக இருந்தது. எனக்கு வந்து தெரியும் சார் எனக்கு, ஏன்னா நான் வந்து எங்கள் அப்பா காங்கிரஸில் இருந்தார், நான் வந்து காங்கிரஸில் இருந்ததுனால தொண்ணூத்தாறு எலெக்ஷன் பார்த்துருக்கேன், இது பண்ண எப்படி எப்படி வேலை பண்ணிருக்காங்கன்னு பார்த்துருக்கேன். ஆனால் இந்த எலெக்ஷன் பண்ணிக்கும்போது அது அதிர்ச்சியாக இருந்தது எனக்கு. அப்போவே தெரியும் ஏடிஎம்கேவால் அவ்வளோ தூரம் காம்பீட் பண்ண முடியுமா டிஎம்கேக்குங்கிற ஒரு இது வந்தது. ஒரு உதாரணம் சொல்கிறேன் சார். நான் மயிலாப்பூரில் வந்து எந்த இயர் ஞாபகம் இல்லை, ஏடிஎம்கே வந்து பிஜேபியோட அலையன்ஸு, லக்ஷ்மணன் நினைக்கிற அவர் பேர், பிஜேபி ஆள் நின்னார். நான் நின்னார். இவங்களும் வந்து க நம்ம அங்கே ஒர்க் பண்ண ஆளுங்களாம் யாருன்னா அப்போ இருந்தது வந்து நம்ம கபாலின்னு நினைக்கிறேன், எம்கே எம்கே பாலன் இந்த குரூப்லாம் இருந்ததுன்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் வந்து யாருன்னா நம்ம இவன் ஐசரி கணேஷ், ஐசரி கணேஷ், KRV Ramani இவங்கெல்லாம் இருந்தாங்க.
ஆ சரிங்க. ஆ
ரமணின்னு தெரிஞ்சவங்க அவங்கெல்லாம் வேலை பார்த்தாங்க.
ரமணி தெரியும் தெரியும் தெரியும்.
சார் நம்ப மாட்டீங்க, இந்த இந்த லக்ஷ்மணன் என்ன பண்ணார், நான் வெஜிடேரியன்டர்.
ம்
இந்த பூத்தில் அன்றைக்கி நான் இதே மாதிரி பூத்தில் பூத்து அந்த பூத் ஸ்லிப்பு கொடுப்பாங்க இல்லையா, அந்த பூத்தில் உட்கார்ற பசங்களுக்கு கொடுக்க வேண்டிய டிஃபன் எல்லாம் இருக்குது இல்லைங்களா, அது வெஜிடேரியன்ட்டாங்க.
தெரியும் தெரியும். ஆமாம் ஆமாம். ஆ ஆமாம். ஆ
இவர் என்ன பண்ணுறார், இப்போ காலையில் இட்லி பொங்கல் வடை கொடுத்துட்டார், சாம்பார் சட்னி பொட்டலத்தோட கொடுத்தார், சங்கீதாலேருந்து வாங்கி கொடுத்தாங்க, நல்ல இடத்துல தான் வாங்கி கொடுத்தாங்க.
சரி. ஆ ஆ ஆ
ஆனால் டிஎம்கே என்ன பண்ணாங்க, பிரெட் ஆம்லெட் ஒரு இது இருந்தது, ஒரு ஆதங்கம், ஒரு என்னடா இது இங்கே போய் வந்துட்டான், போய் இங்கே போய் உட்கார வச்சுட்டாங்களேடா அப்படின்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ
போய் என்னப்பா இது சடையாக இருக்காங்கப்பா அப்படின்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க அந்த பசங்க.
இங்கே பொங்கல் விட அங்கே பாயா.
அங்கே பாயா அப்படின்னாங்க. இதை வந்து அங்கே ஜெயலலிதா அம்மா கேட்டாங்களா, யார் என்னமோ கேட்டாங்க. இவங்க மத்தியானம் சாம்பார் சாதம் தயிர் சாதம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அங்கேருந்து ஒரு வேன் வந்தது, அதில் மட்டன் பிரியாணி சிக்கன் பிரியாணி. நீ சாம்பார் சாதம் சாப்பிடு, சாப்பிடாம போ, இந்த மட்டன் பிரியாணி, இந்த அந்த பிரெட் அல்வாவா இது ஒரு அல்வா ஒன்று, அது இது உனக்கு சிக்கன் பிரியாணி வேணும் சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி கொடுத்துட்டு போயிட்டே இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம். ஆ
அப்படி இருந்தது. அதாவது என்னன்னா, நான் இந்த மாதிரி தான் எலெக்ஷன் பார்த்தேன், நான் பூத்தில் வந்து பார்த்தவன் இந்த மாதிரி பார்க்கவே இல்லை நான். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போயிடுது இந்த அளவுக்கு வந்து எப்படி ஏடிஎம்கே இப்போ வீக்காச்சுன்னே தெரியல
வீக்கா? இது இது சரியா சரி பண்ணிட முடியுமா சார்?
தெரியல சார் எனக்கு. ஏன்னா இது வந்து ஆளுமைங்கிறது வந்து ஜெயலலிதா ஆளுமைக்கும் எடப்பாடிக்கு ஆளுமைக்கும் உள்ள வித்தியாசம், அது அது வித்தியாசம் இருக்கு.
எடப்பாடி ஆளுங்க. ஆனால் சார் என்ன ஒன்று சார், இது சொல்லுங்கள் சார், ஒரு எண்பத்தி ஒம்பது லட்சம் பேர் இப்போ ஏடிஎம்கே ஓட்டு போடுறாங்க.
சரி
அப்போ மக்கள் ஏடிஎம்கே உள்ளவன் ஸ்ட்ராங்காக தான் இருக்கான், நிர்வாகிகள் தானே அங்கே தப்பு பண்ணிட்டு இருக்காங்க.
சார், இல்லை சார், ஏடிஎம்கேல இருக்கிறவங்க ஏடிஎம்கேக்கு இப்போ ஒன்று போடத்தான் செய்வாங்க சார் அந்த இதுன்னு. ஆனால் அந்த புது வாக்காளர்கள் இருக்காங்க இல்லையா, புது வாக்காளர்கள் புது அவங்கள டெவலப் பண்ணணும் இல்லையா. இப்போ நீங்கள் எங்கள் எங்கள் வீட் எங்கள் எங்கள் தெருவில் வந்து நூறு பேர் இருக்காங்க சார்.
யங்ஸ்டர்ஸ், இப்போ உள்ள யங்ஸ்டர்ஸ்.
முப்பது பேர் வா டிஎம்கேக்கு போடுறவங்க இருக்காங்க. ரெகுலராக முப்பது பேருக்கு போடுறவங்க ஏடிஎம்கேக்கு இருப்பாங்க. இந்த முப்பது பேர் வா வாக்காளர்களை வந்து அவங்க பேசி கன்வின்ஸ் பண்ணி இந்த முப்பதுக்கே பெரிய உள்ளே கொண்டு வரணும் போடுறதுக்கு. அதை டிஎம்கே பண்ணிடுத்து. ஏடிஎம்கே அந்த முப்பது பேர் அவங்களோட டி ஏடிஎம்கே வாக்காளர்களை கொண்டு வந்து போட வச்சாங்களா என்னங்கிறது அதை தவற விட்டாங்க. அதில் தவற விட்டாங்க, அதில் போட வச்சாங்களா என்னன்னு தவற விட்டாங்க. டிஎம்கே என்ன பண்ணுறது, எல்லாருக்கும் கொஞ்சம் அனுசரியாக போன போனதுனால நான் மற்ற இது விஷயத்தில் சொல்லலை, தேர்தல் களத்தில் சொல்கிறேன். அனுசரணையாக போனதுனால என்ன வந்தால் பாரு நம்ம பே நம்ம பேர் இதில் இருக்கா, இந்த சார் இருக்குது, இந்த பே சிட்டு இதோ இருக்குது சார், இந்தாங்க சார் போடுங்கன்னு உடனே அவன் பிஜேபிக்கு ஓட்டு போடணும்னு நினச்சிருந்தவன் கூட அங்கே போய் டிஎம்கேக்கு ஓட்டு போட்டு வருவான் சார். அதுதான் நடந்தது. அந்த சைக்காலஜி இருந்து ஏன் நமக்கு இந்த மாதிரி ஒரு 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 ட்ரெண்டு வந்து நான் இப்போ தான் நான் பார்க்குறேன். இதனால தான் வந்து ஆனால் தான் எனக்கு ரொம்ப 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 கட்டாயமாக நான் ஒரு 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 ஆணித்தரமான ஒரு வார்த்தை என்னென்னா, விஜய் வந்தால் கூட இதை பிரேக் பண்ண முடியுமா, இதை பிரேக் பண்ண முடியுமா என்னன்னு எனக்கு டவுட்டாக தான் இருக்குது. நான் இன்னும் ஒரு ஒரு விஷயம் சொல்கிறேன். இது இதுன்னு இந்த தேர்தல் ஆஃபீஸில் போட்டிருக்காங்களே, இந்த கூரை போட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க பார்த்துருப்பீங்க நீங்கள் எங்கேருந்து பார்த்துருக்கீங்க?
ஆமாம் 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 அங்கே தான் போட்டிருப்பான்.
நம்ம நான் இப்போ கொளத்தூர்லேருந்து வரேன்னு வச்சுக்கோங்க. அங்கேருந்து நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு ப அண்ணா நகரில் ஒரு ஒரு பத்தா பத்து இடம் இது பண்ணிட்டு நெல்சன் மாணிக்கம் ரோட்டில் இப்போ நம்ம இந்த நெல்சன் மாணிக்கம் ரோட்டில் நம்ம இதுக்கு வர பச்சையப்பாஸ் காலேஜ் வழியாக வரோம் பார்த்தீங்களா, அங்கே அம்ஜிக்கரையில் வந்தால் கூட ஒரு மூணு நாலு போத்து இருக்குது.
அமைஞ்சுக்கிறேன்.
இப்போ எலெக்ஷன் வந்து பத்தொம்போது முடிஞ்சு போச்சு, வெயில் கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்திட்டு அங்கே எல்லாமே இப்போ தண்ணீர் பந்தல், மோர் கொடுக்குறாங்க டிஎம்கே ஆளுங்க. நான் ஒரு நாள் வந்து நான் காலையில் சாப்பாடு சாப்பிட ஒரு பத்தரை பதினோரு மணிக்கு நான் சாப்பாடு சாப்பிட்ருவேன். சாதம் சாப்பிட்டுன்னு டீ பிரேக்ஃபாஸ்ட் கிடையாது, சாப்பாடு சாப்பிட்ருவேன். ஏன்னா டைம் வரும்போது என்ன ஆகிடுச்சு, எனக்கு இந்த சுகர் இதெல்லாம் வர இருந்ததுனால நான் பத்தரை மணிக்கு நாங்கள் சாப்பிடும்போது நான் எதிர்க்க அங்கே அந்த இது பார்க்குறேன், ஒரு ஐயர் அப்படியே வேர்த்து விட்டுட்டு அப்படியே தள்ளாடிட்டு வர்றாரு ஒரு ஒரு இதுன்னு. இவங்க வந்து ஐயரை இந்தா எங்கிற மோர் சாப்பிட்றியா அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் கொடுக்குறான். அங்கே இருக்கிற டி டி டிஎம்கேலேருந்து இந்தாங்க ஐயரே அப்படின்னு, பரவாயில்ல ஐயரே சாப்பிடுங்க அப்படின்னு கொடுக்குறான். ஸோ என்ன ஆகுது, ஒரு மாற்றம் வந்துடுது, மாற்றம் வந்துடுது, கொஞ்சம் சைக்கலாஜிக்கலாக மாறிடுறாங்க. இது வந்து இதை புரிஞ்சாதான் அவங்க வந்து அரசியலை நான் பண்ண முடியுமே தவிர, நீங்கள் வந்து நீங்கள் பிரச்சாரம் போங்க, நீங்கள் ஆயிரத்தெட்டு சொல்லுங்கள் இதுன்னு. இந்த தடவை மேஜராக ஒர்க் ஒர்க் அவுட் ஆனது எது எது ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னு சொன்னால், டிஎம்கேக்கு சாதகமாக ஒர்க் அவுட் ஆச்சுன்னா இந்த ஆயிரம் ரூபா. அந்த ஆயிரம் ரூபா எல்லாருக்கும் கிடச்சிருக்கு. எங்கள் வீட்டு வேலைக்காரிக்கு வந்து சொ சொல்கிறாங்கன்னா ஆயிரம் ரூபா அதை கொடுக்குறாங்களே, நான் பின்ன எப்படி ம மற்ற கட்சிக்கு ஓட்டு போடுவேன்னு போயிட்டாங்க. ஸோ அதனால் அதெல்லாம் வந்து பார்க்கும்போது அதே மாதிரி ஃப்ரீ பஸ்ஸு ரெண்டு ரெண்டு விதத்துலேயும் அவங்களுக்கு என்ன ஆயிடுத்து, அந்த ரெண்டும் உங்களுக்கு இப்போ பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்கிறதுனால இது. ஸோ இந்த ஸ்ட்ரென்த்தில் நீங்கள் வந்து Vijay வந்தாலும் சரி, அஜித் வந்தாலும் சரி, யார் வந்தாலும் சரி, இதை பிரேக் பண்ணிட்டு நீங்கள் வந்து இரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு நீங்கள் போட வேண்டிய உழைப்பு வந்து வேற மாதிரி. அவங்க அந்த அதில் அது மட்டும் இல்லை, அந்த கட்டமைப்பு வேணுமே இல்லை, அந்த கட்டமைப்பு உங்கள்கிட்ட இருக்கான்னு நினச்சிட்டு அதுக்கப்புறம் யோசனை பண்ணுங்க இறங்குறதுக்கு.